இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நவராத்திரியில வர ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை. நாங்க நேத்து தான் வந்து பல்லூர் வாராகியை போய் பார்த்துட்டு வந்தோம். வாராகியே இன்னைக்கு இங்க வந்து பியூட்டிஃபுல்லா எங்க எல்லாருக்குமே வந்து பிளஸ் பண்ண மாதிரி இருக்கு.
கலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
இந்த முறை நவராத்திரி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா அந்த அமாவாசை ஆரம்பிச்சு பிரதம திதி, த்விதியை, திருத்தியை, இன்னைக்கு பஞ்சமி எல்லாம் கரெக்டா வருது அந்த நாட்கள். அண்ட் நமக்கு எல்லாமே இந்த திதிகளினுடைய அளவும் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒன்பது ராத்திரிக்கு பதிலாக பத்து ராத்திரி நம்ம வந்து நவராத்திரி கொண்டாடுறோம்.
ஆஹ் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நவதுர்க்கைக்கும் இங்க பூஜை நடக்க போகுது. அதாவது ஒரு ஒரு நாளுமே வந்து அவ இன்னும் என்னை இன்னும் சந்தோஷப்படுத்தி இன்னும் சந்தோஷப்படுத்தி என் காதுக்குள்ள கேட்கிற மாதிரியே இருக்குது.
வாசலிலே மாக்கோலம், வீதியிலே லட்சுமிகரம்,
ஆனாலும் ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு பண்ணுவோம். அதனால எங்களுக்கு ரொம்ப இது எல்லாமே சுலபமாவே நடந்துகிட்டு இருக்கு. அவ பண்ணிக்கிறா, துர்க்கை வந்து ரொம்ப அழகா பண்ணிக்கிறா. ரொம்ப சந்தோஷம். உங்க
நெற்றியிலே ஸ்ரீசூர்ணம், நெஞ்சிலே லட்சுமி,
எல்லாருக்கும் நிச்சயமா ஏதோ ஒரு நல்லது நடக்கும், நல்ல சிறப்பு நடக்க போகுதுன்னு நிதர்சனமான ஒரு உண்மை. இங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அத்தனை பேருமே நிச்சயமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவா எங்க ஆத்தான்றது. பிளெஸிங்ஸ், அவங்களோட பிளெஸிங்ஸ் நிறைய கிடைக்க போகுது.
லோகமெல்லாம் சேமமயம். கலைமகளே வருக, ஐஸ்வர்யம்.
அண்ட் அஃப்கோர்ஸ் நான் எப்பவும் பண்ற ஆன்மீக பரிகாரம், ஏன்னா நமக்கு அங்கே வியூவர்ஸ் ஜாஸ்தி அண்ட் நல்லிமாக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் ஆன்மீக பரிகாரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப இந்த யூடியூப் மூலமாக நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Suvasini நவகன்யா பூஜைக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆர்ஜே சக்தியின் அன்பான வணக்கங்கள். ஆஹ் இங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உரிய சுவாசினிகள், ஒன்பது கன்யாக்கள்னு இந்த இடமே ரொம்ப தெய்வீகமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான நிகழ்ச்சியை வந்து நடத்துறதுக்கான காரணம் என்ன? நம்ம கூட ஆஹ் பாரத கலா ஆஹ் ஜோதிட கலாரத்னா Bharathi Sridhar அவங்க இருக்கிறாங்க, நளினி அம்மா இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை இது நடத்துறதுக்கான காரணம் என்ன மேம்?
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சுவாசினி பூஜை, நவகன்யா பூஜை நடத்துறதுக்கு காரணம்ங்கிறது நவராத்திரி ஒன்று. அண்ட் எப்பவுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எனக்கும் நல்லிமாக்கும் ஏதாவது ஒரு இவெண்ட் இருந்துட்டே இருக்கும். சரி, நாங்கள் மற்ற இவெண்ட்டுக்கு எப்போ பார்த்தாலும் போயிட்டே இருக்கோம், நவராத்திரி போது நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அம்மா பஞ்சமி பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம் நவராத்திரியில. அண்ட் இந்த முறை நவராத்திரி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா அந்த அமாவாசை ஆரம்பிச்சு பிரதம திதி, த்விதியை, திருத்தியை, இன்னைக்கு பஞ்சமி எல்லாம் கரெக்டா வருது அந்த நாட்கள். அண்ட் நமக்கு எல்லாமே இந்த திதிகளினுடைய அளவும் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒன்பது ராத்திரிக்கு பதிலாக பத்து ராத்திரி நம்ம வந்து நவராத்திரி கொண்டாடுறோம். பதினோராவது நாள் தான் விஜயதசமி கொண்டாட போறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆஹ் ஒரு தெய்வீகமான ஒரு விஷயத்த நம்ம இப்ப பண்ணலாம் அப்படின்னு. அண்ட் அஞ்சாவது நாள் அது இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா வேற அமைஞ்சது. ஸோ இந்த பஞ்சமி திதியில இத்தனை சுவாசினிகளையும் நாங்க கூப்பிட்டு மரியாதை பண்ணி நவ கன்னிங்க. ஏன்னா நேத்தி தான் நாங்க வந்து நெமிலி போனோம், பால திரிபுர சுந்தரியை பார்த்துட்டு வந்தோம். அதனால என் நான் வந்து இதை பண்ணலாம் அப்படின்னா உடனே பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நளினிமா தான். அவங்க எதனால பண்றாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்போம்.
சர்வம் சக்திமயம். ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இங்க இத்தனை பேரும் ஒரே நேரத்துல, அதுவும் இந்த நவராத்திரி சமயத்துல பாக்குறது வந்து அத்தனை தேவிமாரும் இங்க குடிக்கொண்டு இருக்கிறாங்கன்றது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆஹ் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நவதுர்க்கைக்கும் இங்க பூஜை நடக்க போகுது. அதாவது ஒரு ஒரு நாளுமே வந்து அவ இன்னும் என்னை இன்னும் சந்தோஷப்படுத்தி இன்னும் சந்தோஷப்படுத்தி என் காதுக்குள்ள கேட்கிற மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ஆஹ் நான் கேட்கணும்னு நினைக்கும் போது பாரதிமா சொல்லுவாங்க. சொன்ன உடனே நாங்க உடனே செஞ்சிடலாம் அப்படின்வோம். எதுக்கு செய்யறோம், எப்படி செய்யறோம், நாங்க முதல்ல பிள்ளையார் சொல்லி தான் போடுவோம் எங்க குரூப்ல. எல்லாருமே S S S S no வந்து சொல்லவே மாட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு பண்ணுவோம். அதனால எங்களுக்கு ரொம்ப இது எல்லாமே சுலபமாவே நடந்துகிட்டு இருக்கு. அவ பண்ணிக்கிறா, துர்க்கை வந்து ரொம்ப அழகா பண்ணிக்கிறா. ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் நிச்சயமா ஏதோ ஒரு நல்லது நடக்கும், நல்ல சிறப்பு நடக்க போகுதுன்னு நிதர்சனமான ஒரு உண்மை. இங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அத்தனை பேருமே நிச்சயமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவா எங்க ஆத்தான்றது. பிளெஸிங்ஸ், அவங்களோட பிளெஸிங்ஸ் நிறைய கிடைக்க போது. இந்த ரொம்ப டைம் எடுக்காம சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்ணுவோம். Thank you.
திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. கலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. கலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லட்சுமிகரம். வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லட்சுமிகரம். நெற்றியினில் ஸ்ரீசூர்ணம், நெஞ்சினிலே லட்சுமிகரம். நெற்றியினில் ஸ்ரீசூர்ணம், நெஞ்சினிலே லட்சுமிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலம் ஆனந்தமயம். அஷ்டமாசித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அஷ்டமாசித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம்.
மகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம்.
இந்த சுவாசினி பூஜை நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது நல்லிமா வந்து சொன்னாங்க, நவராத்திரி வருதுடே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து இந்த நவராத்திரியில் ஏதாவது ஒரு நாள் நீ சொல்லு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அம்மா வெள்ளிக்கிழமை பஞ்சமி ரொம்ப நல்ல நாளாக இருக்கு, அன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த சுவாசினி பூஜையை இந்த வெள்ளிக்கிழமை பஞ்சமி அன்னைக்கு நான் இன்னைக்கு பண்ணிட்டேன். ஹோமத்தை காலையில் என்னோடய ஆஃபீஸில் வந்து நான் பண்ணேன். அண்ட் நல்லிமாக்கும் சரி, அவங்க கூட வந்த ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் ஸ்பிரிச்சுவல் டூர் குரூப்பு எல்லாரும் நாங்கள் சொன்னோடனே ஒரு ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக வந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நவராத்திரியில வர ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை. நாங்க நேத்து தான் வந்து பல்லூர் வாராகியை போய் பார்த்துட்டு வந்தோம். வாராகியே இன்னைக்கு இங்க வந்து பியூட்டிஃபுல்லா எங்க எல்லாருக்குமே வந்து பிளஸ் பண்ண மாதிரி இருக்கு. அதனால நாங்க ஆமா, இன்னைக்கு அதுதான், அதை வாராகி இங்க வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்குது எங்களுக்கு.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது இருபத்தேழு நட்சத்திரங்களாகவே அமர்ந்திருக்கும் இருபத்தேழு சுமங்கலி பெண்களுக்கும் நம்மளுடைய பாரதி ஸ்ரீதர் மேடமும் நளினி அம்மாவும் இணைந்து சந்தன குங்குமம் கொடுக்கக்கூடிய அற்புத காட்சிகள். ஒவ்வொரு சுகாசினியும் தெய்வமாகவே பாவித்து சந்தன குங்குமம் கொடுத்து மலர்களால் அர்ச்சனை செய்து ஆத்மார்த்தமாக பூஜை செய்யும் அற்புத காட்சிகளை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பாரதி ஸ்ரீதர் மேடமோட இரண்டு மகள்களுமே இந்த பூஜையில கலந்துகிட்டாங்க. ஒரு மகள் சுமங்கலி பெண்ணாகவும் மற்றொரு மகள் வந்து பூஜை செய்யக்கூடிய காட்சிகளையும் நீங்க இப்ப பாக்குறீங்க.
ஆத்மார்த்தம் அப்படிங்கிறதும் ஆன்மீகம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஆரம்பத்திலேயே ஊட்டி வளர்க்கணும் அப்படின்னு பாரதி மேம் அடிக்கடி சொல்லுவாங்க. எல்லா பெண்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஆன்மீகத்துல நாட்டம் அப்படிங்கிறது எல்லா பெண்மணிகளுக்கும் அவசியம் வேண்டும். ஆன்மீகத்தை நாம எல்லாரும் சேர்ந்துதான் வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், வாழையடி வாழையா தழை தோங்கணும் அப்படின்னா நம்மளுடைய இல்லங்கள்லையும் இந்த மாதிரியான பூஜைகள் செய்வது வெகு சிறப்பு. இந்த நவராத்திரி நல்ல நாள்ல, அதுவும் வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில இப்படி ஒரு அற்புதமான பூஜை வந்து இங்க போயிட்டு இருக்கு. இதை பார்ப்பதற்கே கண்கோடி வேண்டும். என இருபத்தேழு சுமங்கலி பெண்களையும் ஒன்றாக அமர வைத்து அவர்களுக்கு பூஜை செய்யக்கூடிய அற்புத காட்சிகள் இதோ உங்களுக்காக. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நவ கன்னிமார்கள் பூஜை. ஒன்பது கன்னியா குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு பூஜை செய்யும் அற்புத காட்சிகள் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையுமே பாலா மாதிரி, பாலா திரிபுர சுந்தரி மாதிரி அவ்வளோ ஒரு அழகா இந்த பூஜையை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஒன்பது குழந்தைகளுக்குமே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர்களுக்கு கொடுத்த அந்த கிஃப்டா இருக்கட்டும், மாலை அணிவிக்கும் போதா இருக்கட்டும், ஒவ்வொரு குழந்தையுமே ரொம்ப சந்தோஷமா அதை வந்து ஆத்மார்த்தமா ஏத்துக்கிட்டாங்க. கடவுளே பிரத்யக்ஷமா இந்த பூஜையில வந்து கலந்துகிட்டா மாதிரிதான் ஒரு உணர்வு வந்து இங்க இருந்த எல்லாருக்கும் ஏற்பட்டதுன்னு சொல்லணும். அதே மாதிரி பார்க்கக்கூடிய உங்களுக்கும் பலவிதமான புண்ணியா பலன்களும் கிடைக்கட்டும்.
நேரத்துல இப்படி அழகான பூஜைக்கு நமக்காக ஹால் கொடுத்த மிஸ்டர் சகாதேவன், விஎம் ஹாலோட ப்ரொப்ரேட்டர், அவருக்கு வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப சிரம் தாழ்ந்த நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடத்த எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்கம்மான்னு சொன்னாங்க. அதே மாதிரி சாப்பாடு எங்களுக்கு கிஷோர்குமார் என்ன வேணும்னு கேட்டு கிஷோர்குமார் வந்து எங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தாரு. அவர் ரொம்ப அர்ஜென்ட்டாக ஊருக்கு போயிருக்கிறதுனால நெக்ஸ்ட் சுவாசினி பூஜைக்கு கண்டிப்பாக அவர் கலந்துப்பாரு.
அண்ட் அஃப்கோர்ஸ் நான் எப்பவும் பண்ணுற ஆன்மீக பரிகாரம், அஹ் ஏன்னா நமக்கு அங்கே வியூவர்ஸ் ஜாஸ்தி அண்ட் நல்லிமாக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் ஆன்மீக பரிகாரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப இந்த யூடியூப் மூலமாக நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நான் உடனே வர சொன்ன உடனே எனக்கு வந்து பாடினாங்க மாலா மேம், பவானிகா அண்ட் மீனா. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. And இந்த விழாவை அழகாக ஆங்கர் பண்ணி கொடுத்த என்னோட ஆஹ், சக்திக்கு, அவளுக்கு வந்து எனக்கு என்னை விட அவ ரொம்ப எனக்கு பொண்ணு மாதிரி. அதனால் அவள் என்றைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் ப்ளெஸ் பண்ணுறேன். அண்ட் அவள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அவளுடைய நியூ பக்தி வித் சக்தி, அது வந்து she should prosper well. எனக்கு அவள் வந்து என்றைக்குமே அவள் சப்போர்ட்டும் எனக்கு தேவை, என்னோட சப்போர்ட்டும் அவளுக்கு உண்டு.